அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 60 சென்ட் பூமிங்க. இதுவும் தென் சருவு பூமி தானுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கவுந்தப்பாடியிலிருந்து ஆப்பக்கூடல் வர வழியில் பெருந்தலையூர் விஜயன் தேட்டர் பஸ் ஸ்டாப்பிட்டிருந்து எக்ஸாக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 60 சென்ட், 1 ஏக்கரா தனியாகவும் 60 சென்ட் தனியாகவும் இருக்குங்க. இந்த இடத்துக்கு லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரா 65 லட்ச ரூபா கேட்குறாருங்க. ஒரு சென்ட்டோட விலை 65,000 ரூபா அவர் கோட் பண்ணுறாருங்க. ஏக்கரோட விலை வந்து 65 லட்சங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக பெருந்தலையூர் விஜயன் தேட்டர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. சுற்றி அதே மாதிரி தானுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு, பாகுப்பிள்ளை, வாழை இதெல்லாம் சேம் அதே தானுங்க. இந்த சேத்தொலை போட்டிருக்கிற காடு தானுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் தென்சருவு பூமிங்க. தெம்பக்கம் இருக்கிற காடு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 60 சென்ட்டுங்க. இந்த சைடு வடவக்கம் இருக்கிற பூமி வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கராங்க எக்ஸாக்டாக. எல்லாமே சேத்தொலவு போட்டிருக்கிற காடுங்க ரெண்டு சைடுமே. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 அடி மண் தடங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சக்தி சுகருக்கு உட்பட்ட ஏரியாங்க. இது எல்லாமே சுத்தமாக வயல் ஏரியாங்க. பெருந்தலையூர் வயல்னாவே எல்லாத்துக்கும் தெரியுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கரும்புக்கு, சக்தி சுகர்ஸுக்கு கரும்புக்கு போகிற ஏரியாங்க இது. இப்போ எல்லாமே கரும்பு கம்மி பண்ணிட்டு எல்லாமே பாக்கு, தென்னை இது மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அருமையான பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வருஷம் 10 மாதம் தண்ணிங்க. எல்பிபி பாசனம் இருக்குது. தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. இதுக்கு இண்டிவிஜுவல் போர் சர்வீஸ்னு எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு 10 மாதம் எல்பிபி பாசனமே இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஏரியா எல்லாமே போர் சர்வீஸ் எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க. அப்படி போர் சர்வீஸ் வேணாலும் கம்பம் பக்கத்துலேயே போகுதுங்க. நம்ம போர் சர்வீஸ் போட் பண்ணிக்கலாம். அருமையான பூமிங்க. இந்த இடத்துக்கு நம்ம லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு சென்ட் 65,000ங்க, ஏக்கர் 65 லட்சங்க. இந்த இடம் தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.